அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக மார்ச் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. அடுத்த முப்பத்தோரு நாட்களில் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலும் நல்ல பல வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாக விரயஸ்தனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனியால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தை ஆறு கிரகநிலைகள் கடந்து வருகின்றன. எனவே எதிர்பாராத விரய செலவுகள் இருந்தாலும் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படாத வகையில நல்ல பல கிரக மாறுதல் ஏற்படுகின்றன. ஜென்ம ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் வீற்றிருப்பது சில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் லாபம் மற்றும் விரயத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்க போகிறது. அதே போன்று புதன் விரயத்திலும் பின்னர் ஜென்ம ராசியில் நீச்சமும் பெறுகிறாருங்க. இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சூரியன் விரயத்திலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஜென்மத்திலும் நுழைகிறார். இதுவும் ஒரு சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் சில நேரங்களில் அலைச்சல் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக மார்ச் மாதத்தில் ஆறு கிரக நிலைகள் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை கடக்கின்றன. சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை கடந்து வருவதால் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தருங்க. ஏனென்றால் முடியாதது எதுவும் கிடையாது. திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மார்ச் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக சிறப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த வாய்ப்பும் மிக அற்புதமாக கிடைக்க இருக்கிறது. உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். இந்த போட்டி என்னவென்றால் தனது ராஜ்யத்தில் உள்ள நுழைவாயிலாக இருக்கக்கூடிய இரும்பு கதவுகளை எந்தவிதமான உபகரணங்களையும் பயன்படுத்தாமல் தன்னுடைய பலத்தை மட்டும் பயன்படுத்தி அவற்றை தள்ளி திறப்பவர்களுக்கு தனது ராஜ்யத்தில் உள்ள ஒரு பகுதியை பிரித்து கொடுத்து அதை ஆளக்கூடிய ஒரு அரசனாக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்ட உடனே அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எப்படியாவது இந்த போட்டியில் வெற்றி பெற்று அரசனாக மாற வேண்டும் என்ற ஆர்வம் அனைவருக்கும் ஊற்றெடுக்கிறது. எனவே அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக அந்த அரண்மனை இரும்பு கதவு வாயிலாக உள்ளே நுழைந்து மிகப்பெரிய ராஜாவாக மாற வேண்டும், அவற்றை தள்ள வேண்டும் என்ற ஆர்வத்துடன் பல கோடி மக்கள் அந்த இடத்தில் குவிகின்றனர். இதை பார்த்தவுடன் அரசருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. தனது ராஜ்யத்தில் இவ்வளவு திறமைசாலி உள்ள மக்கள் இருக்கிறார்களே என்று பெருமை கொள்கிறாருங்க.
அது மட்டுமல்லாது இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் என்ன பரிசு கிடைக்கும் என்று அறிவித்தேன். அதே போன்று இந்த போட்டியில் தோல்வி அடைந்தால் என்ன தண்டனை என்பதையும் அறிவிக்கிறேன் என்று அரசன் அறிவிக்கிறாருங்க. அதாவது ஒருவேளை இந்த போட்டியில் நீங்கள் தோற்றுவிட்டால் உங்களுடைய இரு கைகளும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்ட உடனே அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்ற ஆர்வத்தில் வந்த அனைவருடைய மனதிலும் மிக பெரிய அளவுல அச்சம் சூழ்கிறது. நாம் ஒருவேளை தோற்றுவிட்டால் நம்மளுடைய கை இரண்டும் துண்டிக்கப்படுமே என்ற அச்சத்தின் காரணமாக அனைவரும் போட்டியில் பங்கு பெறாமல் பின்னோக்கி செல்கின்றனர். இதை பார்த்த அரசன், ஏன் அனைவரும் பின்னோக்கி செல்கிறீர்கள், வந்து போட்டியில் பங்கு பெறுங்கள் என்று கூப்பிடுகிறார். அதற்கு மக்கள் கூட்டமோ, எங்களது உயிரை நாங்கள் இறக்க விரும்பவில்லை அரசே என்று பின்னோக்கி செல்கின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் நான் இந்த போட்டியில் பங்கு பெறுகிறேன் அரசே என்று முன்னே வருகிறார். முன்னே வந்த அந்த நபர் போட்டியில் பங்கு பெறுவதற்காக அந்த இடத்தை நோக்கி நகர்கிறாருங்க. அப்போது அங்கு குழும்பி இருந்த மக்கள் அனைவருமே, டே மூடனே, எனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, இந்த போட்டியில வெற்றி பெறுவது அவ்வளவு சாதாரணமா காரியமா இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க இரும்பு கதவால் செய்யப்பட்டிருக்கு. அதை தள்ளி திறக்கலனா உன்னுடைய கை ரெண்டுமே போயிடும், உன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறிடும், தூணிய நிறைஞ்சதா மாறிடும்டா, என்ன உள்ளவன் இந்த வேலையை செய்வானா அப்படின்னு அவனை நோக்கி மக்கள் அறிவுரையை வாரி தெளிக்கின்றனர். ஆனால் அவன் அதை காதில் வாங்காமல், என்னுடைய இலக்கு அந்த போட்டியில் பங்கு பெறுவதுதான், தோற்றால் அதான் அதன் காரணமாக நான் எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று துணிச்சலுடன் அந்த போட்டியில் பங்கு பெற்ற அந்த நபர் கதவின் அருகாமையில் சென்று தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த கதவை தள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். பலத்தை பயன்படுத்துவதற்குள்ளே கதவு தானாக திறந்து விடுகிறதுங்க. கையை வைத்த உடனே மிக எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லை. இதுபோன்றுதான் மீனராசிக்காரர்களுடைய வாழ்விலும் சில நேரங்களில் செய்யக்கூடிய சிறு முயற்சி மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் தேடித்தரக்கூடிய வகையில் அமைகிறது. ஆனால் நாம் அதை விட்டுவிட்டு அந்த முயற்சியே செய்யாமல் ஓவர் திங்கிங், ஆழ்ந்த சிந்தனை என்று சொல்லக்கூடிய விதமான பிரச்சனையில் ஆட்கொள்ளப்படுகிறோம். ஏனென்றால் ஒரு வேலையை செய்தால்தான் அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை நாம் எதிர்கொள்ள முடியும். ஆனால் அந்த வேலையை செய்வதற்கு முன்னதாகவே இது நடந்துடுமோ, அது நடந்துடுமோ, இதனால இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுவோமோ என்ற குழப்பத்தின் காரணமாக கடைசி வரை அந்த வேலையை முயற்சியை செய்யாமலே போய்விடுகிறது தான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முயற்சி செய்தாலே நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வகையில் வலுவான அமைப்பில் ராசியின் அதிபதியும் ராஜயோகாதி உட்பட பல கிரக நிலைகளும் சிறப்பாக சஞ்சரிக்கின்றன. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தையும் நாம நினைக்கிறது மாதிரி அடுத்தவங்க இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் மாற்றிக்கொண்டாலே மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியும் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. இதுவரை எனக்கு நல்ல பலன் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக மிக விரைவில் மூன்றாம் இடத்திற்குள் நுழைவதற்குள் பொருளாதார ரீதியாக பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உறவுகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் அகலும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். உங்களுடைய சிறு முயற்சியே பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் முட்டுக்கட்டையிடக்கூடிய காரியங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். உணர்ச்சி வசப்படாமல் இருந்தாலே போதும், நல்ல பலன் உண்டு. உத்தியோக ரீதியாக சனி விரயத்தில் இருக்கிறாருங்க. பல கிரகநிலைகள் விரயத்தை கடந்து வருவதால் இந்த தருணத்தில் விரய செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கலாம். ஆனால் அவற்றை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சனி விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகளும் மிக சிறப்பாக கிடைக்குங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக அமையும். லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல பணிகளை மிக சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் மிக வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் சனியுடன் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைகிறாருங்க. எனவே மற்ற துறைகளை விட தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. தைரியத்துடனும் துணிச்சலுடனும் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாக இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்கள் பல பணிகளை மிக சிறப்பாக செய்யக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. ஜென்ம ராசியில் ராகு நிலை கொண்டு சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தினாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பில்லை. சப்தமஸ்தானமாகிய ஏழில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள், குழப்பங்களை நீக்குகிறார். எனவே ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கலைத்துறை ரீதியான புதிய படைப்புகள் நிச்சயமாக நல்ல வரவேற்பை பெறக்கூடிய வகையில் அமைய போகிறது. மீனராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளும் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசியில் நீச்சம் பெறுகிறாருங்க. அவர் நீச்சம் பெற்றாலும் கல்வி சார்ந்த பணிகளில் எந்த விதமான தடையும் இல்லை. எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணுடன் வெற்றி பெற முடியும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் லாபத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். பிற்பகுதியில் விரயத்தில் நுழைந்தாலும் கூட முற்பகுதியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே நல்ல முன்னேற்றம் விவசாயம் சார்ந்த பணிகளில் உண்டு. பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். விளைச்சலும் வருமானமும் வெகுவளவில் அதிகரிக்குங்க. கால்நடை அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் விரயத்திலிருந்து ஜென்ம ராசிக்குள் நுழைவது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக விலகும். இருந்தாலும் சின்ன சின்ன உடல் ரீதியான தொல்லைகள் ஏற்பட்டாலும் கூட அவை பெரிய அளவிற்கு பாதிப்பை இல்லை என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராசியின் அதிபதியான குருவும் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு மிக சிறப்பாக பூர்த்தியாகக்கூடிய இனிமையான தருணமாக மார்ச் மாதம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் மார்ச் மாதத்தில் மாலை வேளையில் தினமும் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.